பன்சீர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரஷ்யாவோட ஒரு பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இது இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அண்ட் இந்த வகையான ஏவுகணைகளை தயாரிக்கிறதுக்கு ரஷ்யாவும் இந்தியாவும் ஏற்கனவே ஒரு ஒப்பந்தத்தை 2024 இந்த இடத்துல சைன் பண்ணியிருந்தாங்க, MOU sign பண்ணியிருந்தாங்க. இப்போ இதோட அடுத்த கட்டமாக என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஏவுகணைகளை இந்தியாவில் வச்சு உற்பத்தி பண்ணுறதுக்கு ரஷ்யா அப்ரூவல்ன்றது கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதிகப்படியாக எந்த விதத்தில் இது இந்தியாவுக்கு பயன்படுன்றதை இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். கூடவே S500 பற்றின ஒரு முக்கியமான அப்டேட்டும் வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜிக்கல் வெப்பன்ஸ் எப்படி இந்தியாவோட ஃபியூச்சரை இந்த இடத்துல ஷேப் பண்ண போகுதுன்றதை தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. India and Russia நட்பு பொறுத்த வரைக்கும் நம்ம இதை பற்றி ஏகப்பட்ட தடவை பேசிட்டோம். ஸோ அந்த ஒரு டாபிக் உள்ள நம்ம போக போகிறது கிடையாது. ஸ்ட்ராட்டஜிக்கல் பார்ட்னர்ஸில் இன்னைக்கு இந்தியாவுக்கு அந்த டாப் லிஸ்ட்டில் இருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா ரஷ்யா தான். இதுக்கு பின்னாடி பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அமெரிக்கா எதிர்ப்பு, இல்லை எந்த ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்தியாவுக்கு ஏகப்பட்ட விதத்தில் ரஷ்யா உதவி இருக்காங்க, இன்னமும் உதவிட்டு இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இந்தியாவும் நிறைய விதத்தில் ரஷ்யாவுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்குறப்போ இந்த ரெண்டு நாடுகளும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னா இவங்களோட மிலிட்டரி டைஸ்ன்றதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் ஆகணும். ஏன்னா ஒரு நாட்டுக்கிட்ட இருந்து நம்ம எப்போ ராணுவ ரீதியாக வெளியில வரமோ அப்போ நம்ம தற்சார்புன்றதை அடைஞ்சிருக்கணும். ஆனால் இன்னைக்கு நம்மளோட ஆயுத உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம அதோட இனிஷியல் ஸ்டேஜஸ்ல தான் இருந்துட்டு இருக்கோம். இந்த நிலைமையில நம்ம ரஷ்யா விட்டு வெளியில வந்தோம்னா ஃபியூச்சர்ல நமக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். அதுக்கு முக்கியமான காரணம் இன்னைக்கு ரஷ்யாவோட வெப்பன்ஸை பேஸா வச்சுதான் நம்ம இன்னைக்கு பல ஆயுதங்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம், இல்லை நம்ம உற்பத்தி பண்ண ட்ரையும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வகையில் இப்போ புதுசாக உள்ள வந்திருக்கிறது பன்சீர் S1M variant. இந்த பன்சீர் மிசைல் சிஸ்டம் பற்றி பார்க்கணும், இல்லை சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம் பற்றி பார்க்கணும்னா உண்மையிலேயே எனக்கு இந்த பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல ரொம்ப பிடிச்ச ஒன்றா இதை நான் சொல்லுவேன். அதுக்கான காரணம் நிறைய இருக்கு. முதல்ல இந்த டீல் என்ன, இதில் இந்தியா எந்த அளவுக்கு ரஷ்யா கிட்ட அந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்காங்க, இது எத்தனை எண்ணிக்கையில நமக்கு வரப்போகுதுன்றதை சில டேட்டாஸை பார்த்து முடிச்சிருவோம். இந்தியாவோட BDL Bharat dynamics லிமிடெடும் ரஷ்யாவோட ராஸ்போரன் எக்ஸ்போர்ட் நிறுவனமும் கடந்த நவம்பர் மாதம் 2024 காலகட்டத்தில் ஒரு முக்கியமான MOUவை சைன் பண்றாங்க. இதுல என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, ரஷ்யாவோட பன்சீர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை ஒரு 5ல இருந்து 6 யூனிட்டை ரஷ்யாவோட டெக்னாலஜி கொண்ட ஏவுகணைகளை இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்றதுக்கான அந்த ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க இதுக்கான டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்ன்றது இந்தியாவுக்கு பண்ணப்படும்ன்றது சொல்லியிருக்காங்க. இப்போ இந்தியா கிட்ட ஏகப்பட்ட டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆனது இருக்கு. நம்ம சுதர்சன் சக்ரா ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் S400 பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு. இந்திரஜால் மாதிரி நிறைய பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஆன்டி ட்ரோன் சிஸ்டமையும் நம்ம வச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்க நேரத்தில் நமக்கு இந்த பன்சீருக்கான தேவை என்ன? முதல் கேள்வி இதுவாக தான் வரும். நம்ம ஒரு விஷயத்த பண்றோம்னா ஏன் இதை பண்ற, எதுக்காக இதை பண்றதுதான் அந்த இடத்துல முதல் ஒரு கேள்வி அந்த இடத்துல வந்து நிற்கும். அப்படி பார்க்குறப்போ இந்த பன்சீர் நமக்கு ரொம்ப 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 அவசியமான ஒன்று. இதை நம்ம ரெண்டு லேயர்ஸாக பிரிக்க முடியும். ஒன்று ஆக்டிவ் ப்ரொடக்ஷன், இன்னொன்று பாசிவ் ப்ரொடக்ஷன்.
ஆக்டிவ் ப்ரொடெக்ஷன்னா என்னன்னு கேட்குறீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதியை அது மட்டுமே பாதுகாப்பு கொடுத்து பாதுகாக்கிறது. இப்போ நம்ம ஒரு நாட்டோட ஒரு முக்கியமான இடம் இருக்கு, நம்மளோட பார்லிமெண்ட் இருக்கு, மிலிட்டரி ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கு, இல்லை ராணுவ வீரர்கள் தங்கி இருக்கக்கூடிய ராணுவ கூடாரங்கள், கப்பற்படை தளங்கள், இது எல்லாமே இருக்குன்னு வைங்க. அந்த இடத்துல இந்த பன்சீரை நிறுத்தி வச்சோன்னா 15 கிலோமீட்டர் வரைக்கும் பாயிண்ட் ப்ரொடெக்ஷனை இதனால கொடுக்க முடியும். இந்த பாயிண்ட் ப்ரொடெக்ஷனா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்த 360 டிகிரி கவரேஜில் இதனால பாதுகாக்க முடியும். அந்த ஒரு இடத்த மட்டும் தான் இது பாதுகாக்கும். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய இடத்த எந்த விதமான த்ரெட்டும் உள்ள வராமல் லோ ஃபிளையிங் ஆல்டிடியூடோடைய க்ரூஸ் மிசைல் முதற்கொண்டு சில வகையான பாலிஸ்டிக் ஏவுகணைகள்ல இருந்து ட்ரோன்கள் வரைக்கும், ஏன்னா இதில் 30 mm கன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க, இது எல்லாத்தையும் நியூட்ரலைஸ் பண்றது தான் இந்த பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல இந்த பன்சீர்ன்றது இன்னைக்கு உலகத்தோட ஒரு டாப் நாச்சான சிஸ்டமா இருந்துட்டு இருக்கு. இது ஆக்டிவ் ப்ரொடெக்ஷன். பாசிவ் ப்ரொடெக்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம நிறுத்தி வச்சிருப்போம். இப்போ S-400 நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம்னு வைங்க, நம்ம கிட்ட 3 ஆபரேஷனல் யூனிட்ஸ் ஆனது இருக்கு. இதை எதிரிகள் கிட்ட இருந்து நம்ம பாதுகாக்கணும்னா அதோட மிசைல்ஸை நம்ம அதுக்காக பயன்படுத்த முடியாது. காரணம், உள்ளவங்க ஒரு $10,000 இருக்கக்கூடிய ஒரு டம்மி ட்ரோனை உள்ள அனுப்புறாங்கன்னா நம்ம அதுக்கு எதிராக ஒரு 4 மில்லியன் 5 மில்லியன் இருக்கக்கூடிய ஒரு மிசைலை நம்மளால இந்த இடத்துல ஃபயர் பண்ண முடியாது. அந்த டைம்ல அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பாதுகாக்கிறதுக்கான வேலையை, S-400 பாதுகாக்கிறதுக்கான வேலையை சுத்தி இருக்கக்கூடிய இந்த பன்சீர் அமைப்பு இந்த இடத்துல செய்யும். அப்படி பார்க்குறப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப விலை உயர்ந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம்ஸை நம்மளால ரொம்ப ஈஸியாக இந்த இடத்துல பாதுகாக்க முடியும். ஸோ நமக்கு பன்சீர்ன்றது ரொம்ப தேவையான ஒன்றா இருக்கு. ஆனால் இப்போ இந்தியா எந்த வேரியண்ட்டை வாங்க போறாங்க? இந்த பன்சீரில் S variant, S1 variant, SA வேரியன்ட்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேரியண்டானது இருக்கு. அண்ட் இது வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போர்ல ஒரு தடவை கூட இந்த பன்சீரானது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு, இல்லை இந்த பன்சீரானது அழிக்கப்பட்டிருக்குன்ற டேட்டா இது வரைக்கும் வெளியில கிடைக்கல. உக்ரைன் வந்து நிறைய ஃபுட்டேஜஸை வெளியிட்டுட்டு பக் சிஸ்டம்லாம் அழிச்சிட்டு அது பன்சீர்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. அண்ட் S-300 ரேடார்கள் டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டப்பவே கூட வந்து அது பாதுகாப்பாக இருந்தால் பன்சீரையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல கிளைம் வச்சிருக்காங்க. ஆனால் வித் எவிடன்ஸோட, வித் வீடியோ ஃபுட்டேஜோட இது வரைக்கும் ஒரு சிஸ்டமை கூட இவங்க அழிச்சதா வெளியில செய்திகளானது வரல. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கேப்பபிளான ஒன்று. இப்போ இந்தியாவும் ரஷ்யாவும் எந்த வேரியன்ட்ல இதை ஆர்டர் பண்ண போறாங்க, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எந்த வாங்க போறாங்க, மேனுஃபேக்சர் பண்ண போறாங்கன்னு பார்த்தோன்னா, இந்த பன்சீரோட S1M variant, அதாவது S1ஓட அப்டேட்டட் வேரியன்ட் இன்னைக்கு ரஷ்யா கிட்ட இருக்க பன்சீர்ல ரொம்ப அட்வான்ஸ்டு வேரியன்ட்னு சொல்லலாம். இது இந்த வேரியன்ட்டோட ஒரு முக்கியமான சிறப்பம்சமே இதுல அவங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய TKB 1055 குவாஸ்னு சொல்லக்கூடிய ஒரு மிசைல் தான். இதோட மேக்ஸிமம் என்கேஜ்மெண்ட் ரேஞ்சுன்றது 7 கிலோமீட்டர்லேருந்து 18 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். ஆனால் அதிகபட்சமாக உயரத்தை பொறுத்த வரைக்கும் 3 கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை கூட, ஒரு விமானமாக இருக்கலாம், இல்லை ஒரு க்ரூஸ் ஏவுகணையாக இருக்கலாம், இதை எங்கேஜ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் குறைந்தபட்ச உயரத்தை பார்த்தோன்னா தரையிலிருந்து 6லேருந்து 8 மீட்டர் உயரம், இந்த உயரத்தில் பறக்கக்கூடிய ஒரு க்ரூஸ் ஏவுகணையை கூட 6 கிலோமீட்டர் தொலைவுகளில் வச்சு இதனால எங்கேஜ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கிரைட்டீரியா தான் இந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலுக்கான அந்த ஒரு முக்கியமான சிறப்பம்சமாக பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான க்ரூஸ் ஏவுகணைகள் இந்த டெரைன் ஹேக்கிங்னு சொல்லக்கூடிய ரொம்ப லோ ஆல்டிடியூட்ல தான் பறந்துட்டு இருக்கு. இப்படி லோ ஆல்டிடியூட்ல பறக்கிறப்போ அதை கண்டுபிடிக்கிறதோ அழிக்கிறதோ இந்த இடத்துல அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதை நம்மளால இந்த இடத்துல பண்ணவும் முடியாது. அப்படி இருக்கப்போ இந்த பன்சீர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம கிட்ட நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு, இல்லை இதோட ஆக்டிவ் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் கீழே நம்மளோட நகரங்களானது இருக்குன்னா எந்த ஒரு க்ரூஸ் மிசைல் எவ்வளோ லோ ஆல்டிடியூட்ல வந்தாலும் அந்த நகரத்தை அதை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட அவுட்ஸ்கர்ட்ஸில் வச்சு நம்மளால டிஸ்ட்ராய் பண்ணிட முடியும். ஏன்பா அப்போ நகரத்துக்குள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை நம்மளால கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஃபென்ஸ் சிஸ்டமோட கெப்பாசிட்டின்றது இவ்வளோ தான். ஆனால் நம்ம இதை மட்டும் தனியாக பயன்படுத்த போகிறது கிடையாது. இதை ஒரு மல்டி லேயர்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட கடைசி லேயராக தான் வச்சிருப்போம். அதாவது சுதர்ஷன் சக்ரா இல்லை S-400, அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பிருத்வி டிஃபென்ஸ் சிஸ்டம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசி லேயரை தான் இந்த பன்சீரானது இருக்கும். அதாவது பாயிண்ட் டிஃபென்ஸ்க்காக மட்டும்தான் இருக்கும், இல்லை அதோட செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக இருக்கும். அப்படி இருக்கப்போ இது எல்லா த்ரெட்டையும் தாண்டி வந்தால் தான் கடைசியில் இந்த ஒரு லேயருக்கு அந்த க்ரூஸ் மிசைல் வரும். ஸோ எப்படி பார்த்தாலும் எதிரியோட அந்த டார்கெட்ன்றது நம்மளோட பகுதிக்குள்ளே நுழைஞ்சிடக்கூடாதுன்ற அந்த ஒரு கன்ஃபர்மேஷனை நமக்கு இது கொடுக்கும். இப்போ இதை நம்ம ஏன் முக்கியமாக வாங்கி ஆகணும்? நம்ம இதை முக்கியமாக வாங்குறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்து டைம்லேயே பார்த்துருப்போம், S-400 பற்றின ஏகப்பட்ட மிஸ்இன்ஃபர்மேஷன் டிரைவ்ன்றது இந்த இடத்துல பாகிஸ்தானில் நடத்தப்படுச்சு. குறிப்பாக சொன்னால் ஆதம்பூர் பேஸில் வச்சு நாங்கள் S-400 அழிச்சிட்டோம், அந்த இடத்துல கீழே வந்து மிசைல் இம்பாக்டை ஏற்படுத்தினதே முதல்ல அவங்களால கிளியரான பிக்சரில் காமிக்க முடியல. அப்படி இருக்கப்ப இதை பற்றி ஏகப்பட்ட செய்திகளை அவங்க இந்த இடத்துல கிளைம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. இன்கேஸ் நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ரியல் லைஃப்ல வருது, பாகிஸ்தானோட மிசைலானது S-400 locate பண்ணிருச்சுன்னா கூட இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா அவங்களோட மிசைலை நம்மளால எப்படி இருந்தாலும் நியூட்ரலைஸ் பண்ணிட முடியும். இது பாகிஸ்தானை மட்டும் மனசுல வச்சு சொல்லல, சைனாவோட த்ரெட்ஸையும் கன்சிடர் பண்றப்போ இது நமக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் இந்த இடத்துல இருக்கும். அண்ட் எல்லாத்தோட முக்கியமான ஒன்று என்னன்னா, S-500 இப்போ நமக்கு ரஷ்யா ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவோட prime minister, deputy prime minister ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, இந்தியா வந்து Su-57 பற்றியோ இல்லை F-35 வாங்க போறாங்க அதை பற்றின அப்டேட்ஸ் எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. ஆனால் S-500 India இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. இதை வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே நாங்கள் அவங்களுக்கு ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்தியாவில் வச்சு டெக்னாலஜிக்கல் ட்ரான்ஸ்ஃபர் மூலியமா இந்த கம்ப்ளீட்டான டெக்னாலஜி அவங்களுக்கு கொடுக்கறது மூலியமா இந்த ப்ரொடக்ஷன்ன்றதை ரேம்ப் அப் பண்ணிட்டு இந்தியாவை எங்களால் பாதுகாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது கூட சேர்த்து நமக்கு எப்படி ஒரு ஆஃபர் வருதுன்றப்போ நம்மளால கம்மியான செலவில் இது ரெண்டுத்தையும் கொண்டு வந்து கம்மியான காஸ்ட்டில் நம்மளால டெப்ளாய் பண்ண முடியும். ஆனால் இந்த S-500 இருக்க பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, ரஷ்யா கிட்ட இது லிமிடெட் யூனிட்ஸ்ல தான் இருக்குது. ஸோ S-400 மாதிரி நம்ம அவங்க கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு இது வெயிட் பண்ணனா அட்லீஸ்ட் ஒரு 10 வருஷமாவது ஆகிடும். இவங்க இந்த ஆஃபர் கொடுக்குறப்பவே அதுக்கான ப்ரொடக்ஷன் பிளான்ட்டை நம்ம இந்த இடத்துல செட் பண்ணிட்டோம்னா அடுத்த 3லேருந்து 4 வருஷத்துக்குள்ள நம்மளால கம்ப்ளீட்டாக இது ஆப்ரேஷனல் ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு வந்துட முடியும். அதுக்கான ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி நம்ம கிட்ட இருக்கு. அவங்க கிட்ட இருந்து ஸ்பேர், ரஷ்யா உக்ரைன் போர் நின்றுச்சுன்னா ஸ்பேர் பார்ட்ஸ்லேயும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ இது எல்லாம் ரஷ்யா உக்ரைன் போர் நின்னதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வரக்கூடிய ஒரு பெட்டர் ஆப்ஷன்ஸாக இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.